மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட நம்ம thalapathy vijayயோட பிறந்த நாளுக்கு வந்த செய்திகளும் அப்படி தான் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக மாறிக்கிட்டே இருக்குது. அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நம்ம thalapathy vijayயோட பிறந்த நாளுக்கு அவருடைய ரசிகர்களுக்கு ட்ரீட் வைக்கிறதுக்காகவே vijay நடித்த ஒரு ஆக்ஷன் படம், அதாவது ஏ வெங்கடேஷ் இயக்கத்தில் vijay நடிப்பில் 2002 தீபாவளிக்கு வெளிவந்த பகவதி படத்தை தான் ரீரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற தகவலை நம்ம சொல்லியிருந்தோம். இப்போது அது உண்மைதான். ஆனால் அதோட சேர்த்து இன்னும் 2 மெகா ஹிட் படங்கள் வருது அப்படிங்கிறது தான் vijay ரசிகர்களுக்கான ஒரு இனிப்பு செய்தி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா விஜயோட கேரியர்லேயே பார்த்தீங்கன்னா 2 படங்கள் மிக முக்கியமான படங்கள். நிறைய படங்கள் இருக்குது, இருந்தாலும் இந்த 2 படங்களை மிக முக்கியமான படங்கள் சொல்லலாம். ஒன்று, அவர் வந்து தொடர்ந்து திருப்பாச்சி, அதுக்கு முன்னாடி கில்லி, சிவகாசி அப்படின்னு வெற்றி மேல் வெற்றி குவித்துட்டு வரும்போது ஆதி அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆகி அட்டர் ஃப்ளாப் ஆச்சு. விஜயோட கேரியரே க்ளோஸ் அப்படிங்கிற அளவுக்கு அந்த ஒரு படம் அவரை அதல பாதாளத்தை தள்ளிடுச்சு. இப்போது அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட தெலுங்கு படங்களை பார்த்து இந்த படம் நமக்கு செட் ஆகுன்னு முடிவு பண்ண ஒரு படம் தான் தெலுங்கில் நம்ம மகேஷ் பாபு நடிப்பில் வெளிவந்த போக்கிரிங் படம். ஸோ அந்த போக்கிரியை நம்ம பிரபுதா வச்சு ரீமேக் பண்ணார் vijay அவர்கள். சொல்லி வச்ச மாதிரியே 2007 பொங்கல் ரிலீஸ் ஆகி சக்க போர்டு போட்டுச்சு. கிட்டத்தட்ட 175 நாட்களுக்கு மேலே ஓடின ஒரு பக்கா சூப்பர் டூப்பர் ஹிட் படம்னு சொல்லலாம். 200 நாட்களும் அந்த படம் ஓடுச்சு அப்படிங்கிறது தான் சுவாரஸ்யமான விஷயம். இப்போது இந்த போக்கிரியையும் விஜயோட பிறந்தநாளுக்கு ரீரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ ஜூன் 22 அவருடைய பிறந்தநாள்னா 21ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறாங்க. இன்னொரு கூடுதல் தகவல், இன்னும் வேற லெவல் ஒரு படம் விஜயோட கேரியரை வந்து போக்கிரியை விட கிட்டத்தட்ட 100 மடங்கு உயர்த்திய ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். அது கம்பேக் படம் மட்டும் கிடையாது. vijay அவர்கள் இன்னைக்கு வரையும் சூப்பர் ஸ்டாராக இருக்காருன்னா அதற்கு மிக முக்கியமான அடித்தளமிட்ட படம்னு சொல்லலாம். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நான் எந்த படத்தை பற்றி பேச போகிறேன்னு. கரெக்டு, ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் நம்ம thalapathy vijay அவர்கள் நடிப்பில் வெளிவந்த 2012 தீபாவளி விருந்து துப்பாக்கி. இந்த துப்பாக்கி படத்தை தான் இப்போ மறுபடியும் ரீரிலீஸ் பண்ண போகிறாங்க. இப்போது ஜூன் 21ஆம் தேதி போக்கிரி படத்தோட துப்பாக்கியும் சேர்ந்தே வருது. ஏற்கனவே பகவதி, இப்போ துப்பாக்கி, அதுக்கப்புறம் போக்கிரி, இந்த 3 படங்கள் இல்லாமல் இன்னும் என்னென்ன படங்கள் ரீலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். அந்த அப்டேட் வந்தால் அதையும் நம்ம ஷேர் பண்ணுறோம். ஸோ இந்த 3 படங்கள் இல்லாமல் வேறு எந்தெந்த படங்கள் vijay படங்கள் ரீலீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.